Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து பார்க்க போகிறது வந்து லிட்டில் இந்தியா. ஓகே, என்னன்னாக்கி மத்தியானம் ஆயிட்டு மத்தியானம் சாப்பிடலாம் அப்படின்னு போட்டோம். அது மாதிரி இந்தியன் சாப்பாடு, நமக்கு காலையில் இட்லி தோசை வேணும், மத்தியானம் வந்து பிரியாணி தான் நல்லது. அதனால சரி இந்தியன் சாப்பாடு, நம்ம Tamil சாப்பாடு சாப்பிடலாம் அப்படி போனோம். ஆக்சுவலாக நீங்கள் இந்த இடத்துல அதை நம்ம காலையிலே வந்தோம். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருந்திருக்காது, அவ்வளோ எம்டியாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ மத்தியான டைமில் அவ்வளோ கடையும் வர ஆரம்பிச்சிட்டு அது திருநாள் மாதிரி ஜெகஜோதியாக இருக்கு. இதை தாண்டி தான் போகணும். ஏறக்குறைய நாங்கள் இருந்த ஹோட்டல்ல இருந்து ஒரு 10 நிமிஷத்துல லிட்டில் இந்தியா வந்துடும். ஓகே, தமிழர்களுக்கும் மலாக்காக்கும் உள்ள நம்ம உறவை பார்த்தோம். அந்த முதல் Parameshwar ஆர் பரமேஸ்வரன் அவரே தமிழன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு தான் இருந்து ஏறக்குறைய Malacca தோணுனதுல இருந்தே, தோணுன காலத்திலிருந்தே இன்னைக்கு வர அவங்களுக்கு தமிழர்களுக்கு ஒரு பெரிய உறவு இருக்கு. லிட்டில் இந்தியா அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ரீட் தான். ஒரு ஸ்ட்ரீட்ல தான் லிட்டில் இந்தியாங்கிறது. ரெண்டு பக்கமும் கடை இருக்கு, நிறைய ஜவுளி கடை இருக்கு, மற்ற ஜாம் பலசரக்கு கடை, தங்க நகைகள் அப்படி நிறைய கடைகள் இருக்கு. ஓகே, பார்த்தா நல்லா தான் இருந்து. எனக்கு நம்ம சிங்கப்பூர்ல லிட்டில் இந்தியா அந்த இதுதான், அந்த மாதிரி தான் ஒரு அந்த அதுதான். பட் அதோட சின்னது இது. அவர் Malaysia வில் கம்பேர் பண்ணும்போதெல்லாம் சின்னது தான். எனக்கு ஊரும் சின்ன ஊர். ஒரு பலசர கடைக்கு போனோம், அங்கே முறுக்கு இருந்து ஒரு பாக்கெட் வந்து ஓகே, நீங்க பார்க்கறதுல நிறைய பாக்கெட் இருக்கு. ஒரு பாக்கெட் வந்து அவங்க 2 வெள்ளி அப்படிங்கிறாங்க. ஏறக்குறைய இல்ல, ஆமா 2.5 வெள்ளியோட போட்டிருந்தாங்க. ஏறக்குறைய 50 ரூபா ஒரு இது நம்ம கணக்கு. அப்படி பார்த்தாக்கி அவர் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அந்தால வந்த பிறகு அடுத்தால ஒரு ஹோட்டலை பார்த்தோம், சரவணா அப்படின்னு. அந்தால சாப்பிட போனோம். ஆக்சுவலாக அவங்க உள்ள போகும்போது அவங்க வந்து சவுத் இந்தியன் பிரியாணி அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்போ நாங்கள் நினைச்சோம் வந்து நம்ம இந்த என்னது நம்ம ஊரில் உள்ள ரைஸ் இருக்குல்ல, அது சம்பா, சீரக சம்பா ரைஸாக இருக்குன்னு பார்த்தாக்கி அப்படிலாம் இல்லை, இங்கே வந்து பாஸ்மதியில தான் போட்டிருக்காங்க. கேட்டாக்கி என்ன அப்படின்னாக்கி அவங்க வந்து நிறைய பேர் வந்து இந்தியன்ஸ் மற்றவங்களாம் வர்றதுனால அவங்க பாஸ்மதி தான் இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஒரு பிரியாணி வாங்கி ஷேர் பண்ணோம், கொஞ்சம் சிக்கன் வாங்கினோம். ஆக்சுவலாக வழக்கம் அங்கே என்னன்னா ஒரு ஐட்டம் வந்து 10 வெள்ளி இருக்கும். ஆனால் இந்த கடையில் வந்து சாப்பாடு சுமாராக தான் இருந்து சார்ஜ் பண்ணது ஏற்கனவே டபுள் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் 2 இலை போட்டதுனால 2 பிரியாணி சார்ஜ் பண்ணாங்களா, இல்லை சார்ஜே அதிகமாக, இல்லை பை மிஸ்டேக் பண்ணாங்களா, இல்லை பர்பஸாக பண்ணாங்களா அப்படி தெரியாது. ஏறக்குறைய சார்ஜ் வந்து டபுள். ஓகே, அதனால வெளியே சாப்பிட்டு முடிச்சுட்டு சுமாராக இருந்து ஓகே சாப்பிட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்த பிறகு பார்த்தாக்கி ஒரு ஸ்ட்ரீட் தான், ஒரு 5 நிமிஷம் என்ன ஒரு 10-15 நிமிஷம் வேணா நடக்கலாம், அவ்வளோதான் இருக்கு. மற்றபடி பெரிய சொல்லக்கூடிய அளவு இல்லை. அதனால பார்த்துட்டு வெளியே வந்தோம்.
சரி, லிட்டில் இந்தியாவையும் பார்த்துட்டோம் அப்படின்னு பார்த்து வெளியே ஆக்சுவலாக நீங்கள் வெளியே வந்து பார்க்கலாம், ஒரு சின்ன போர்டு இருக்குது லிட்டில் இந்தியானி, ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு போர்டு வச்சுருக்காங்க, நீங்கள் போகலாம். மற்றபடி என்ன நம்ம இந்தியன் ஜாமான்கள் வாங்கலாம் போகலாம். மற்றபடி அங்கே வேற ஒன்றும் பெரிய அளவில் ஒன்றும் இல்லை. இந்த வீடியோலையும் அவ்வளோதான், வேற சொல்கிறதுக்கு பெரிய அளவில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதுனால மற்றபடி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.